Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடு.
அதிகாரி பூஜா கட்கருக்கு எதிராக FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பயிற்சி ஐஏஎஸ் அதிகாரி பூஜா கட்கருக்கு எதிராக FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிவில் சர்வீஸ் தேர்வு 2022 இருந்து அவரது வேட்பு மனுவை ரத்து செய்து UPSC நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பூனேல பயிற்சி ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றி வந்தவர் தான் பூஜா கேட்கர். இவர் பணியாற்றி போதே பல்வேறு சலுகைகளை கேட்டு சர்ச்சையில சிக்கியிருந்தார். அது மட்டும் இல்லாம அவரோட தேர்வுல பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு, போலியான சான்றிதழ்கள் கொடுத்து அவர் இந்த துறைக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருக்கிற நிலையில அதற்கு அதை விசாரணை செய்வதற்காகவும் மத்திய அரசானது அவர் மீது ஒரு விசாரணை கமிட்டியானது நியமித்தது. அந்த விசாரணை ஆனது தொடர்ந்து நடந்துபட்டு வந்தது. இதற்கு நடுவுல தான் அவர், அதாவது 2 தினங்களுக்கு முன்பு அவர் பயிற்சி எடுத்த அந்த பயிற்சி நிறுவனத்துக்கே திரும்ப செல்லுமாறு மத்திய அரசு ஒரு உத்தரவு போட்டது. அதாவது அகாடமிக்கே திரும்ப செல்லுங்க, இப்போ பயிற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய இடத்தை வந்து ரத்து செய்து அந்த உத்தரவு மத்திய அரசு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில இன்று அவர் அந்த ஒரு நபர் கமிட்டியானது பல்வேறு விசாரணைகளின் அடிப்படையில அவர் போலி, அதாவது பேரை வந்து மாற்றி அமைத்து அதன் பிறகு முகவரியை தவறாக கொடுத்து அவருடைய தந்தை மற்றும் தாயோடைய பேரையும் மாற்றி அமைத்து அவருடைய ஐடென்டிட்டியில இருந்து எல்லாமே மாற்றி போலியான ஆவணங்களை கொடுத்து இந்த தேர்வுகள் மூலமா இருக்காரு, அந்த பயிற்சி எடுத்துட்டு வராருன்றத விசாரணையின் மூலமா முதற்கட்டமா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பேர்ல தற்போது அவர் மீது FIR ஆனது பதிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இப்ப அவர் பயிற்சி எடுத்திருக்கக்கூடிய இந்த UPSC உடைய இந்த இதுவும் ரத்து செய்வதற்காகவும், மேலும் அவர் எதிர்காலத்துல எந்த ஒரு UPSC தேர்வையும் எழுத முடியாததுக்கான தடையும் விதிப்பதற்காக சோகாஸ் நோட்டீஸை வந்து அளித்திருப்பதா UPSCயும் தற்போது ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். நான் UPSC பொறுத்த வரைக்கும் அவங்க நீண்ட ஒரு விளக்கமும் அதுல அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும்னா UPSC தேர்வு என்பது மக்களுடைய சேவைகள் ஆற்றுவதற்கான ஒரு விஷயம். எனவே இதுல நாங்க சரியான நடைமுறைகளை தான் கடைபிடித்து வரோம். இந்த நடைமுறைகளின்படி, அதாவது சமரசம் இல்லாம நாங்க இதை செஞ்சுட்டு வரோம். இதுல ஏதாவது தவறு இருந்தால் நாங்க திட்டவட்டமா அதை உடனே சரி செய்வதற்கான முயற்சிகளை நாங்க பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. எனவே தற்போது நேற்றுதான் பூஜா கெட்கருடைய தன் அம்மா வந்து கைது செய்யப்பட்டாங்க. அதாவது ஒரு மகாராஷ்டிரால ஒரு விவசாயி ஒருத்தர் வந்து நிலம் அபகரிக்கிறதுக்காக துப்பாக்கி வைத்து அவரை அச்சுறுத்தும் விதமா இருந்ததுனால அந்த வீடியோ வைரல் ஆகி அது வந்து அவரை அவங்களுடைய மனோகர் கெட்காரை வந்து தேடிட்டு வந்தாங்க. நேற்று அவரை வந்து பூனேயோட ஒரு விடுதியில வந்து கைது செய்திருக்காங்க. இந்த நிலையில அவங்களுடைய மகள் பூஜா கேட்கர் வந்து தற்போது கைது இப்போ வந்து FIR செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இன்னும் அவரை இந்த நடவடிக்கையின் பின்னாடி யார் யார் இருக்காங்க, அவர் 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 இந்த முறைகேடு ஈடுபடுவதற்கு வேறு யாராவது உதவி இருக்கிறார்களா அப்படின்ற பல்வேறு கோணங்களையும் விசாரணை வந்து விரிவுபடுத்தப்பட்ட இருக்கிறது. எனவே முதற்கட்டமா ஒரு மேல ஒரு FIR பதிவுபட்டிருக்க நிலையில அடுத்த கட்டமா என்னென்ன நடவடிக்கைகள் இருக்க போது, மகாராஷ்டிரா மாநிலம் இதுக்கு என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்க போகுது அப்படின்றத பதிவு செய்யலாம்.
இது பற்றின முழுமையான விவரங்களை வழங்குவதற்கு நன்றி வசந்தி. இனி பத்மனா கோகுலப்பிரியா உங்களிடம்.